வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 24வது கவிதை. அப்போது நான் குள்ளச்சாமி கையை அன்புடனே பற்றி இது பேசலுற்றேன். அப்பனே தேசிகனே ஞானி என்பார், அவனியிலே சிலர் நின்னை பித்தனென்பார். செப்புரு நல் அஷ்டாங்க யோக சித்தி சேர்ந்தவன் என்று உனை புகழ்வார் சிலர் என் முன்னே. ஒப்பனைகள் காட்டாமல் உண்மை சொல்வாய் உத்தமனே, எனக்கு நினை உணர்த்துவாயே. பாரதி இந்த குரு தரிசனத்தை எவ்வளவு அழகாக மேன்மையாக சொல்கிறார் பாருங்க. ஏன்னா இவர் ராஜாராமையன் என்கிற பிராமணர் இல்லத்தில் உபநிடதத்தை சரிபார்த்து அவங்க அப்பா தமிழில் மொழிபெயர்த்ததை திருத்தம் பார்த்து கொடுப்பதற்காக போயிருக்க இடத்துல குள்ளச்சாமியை பார்க்குறார். அந்த குருவை பார்த்ததும் இவர் மனதில் ஒரு பக்தி பரவசம். அன்போடு குள்ளச்சாமி கைகளை பற்றி கொண்டு சொல்றார், அப்பா குருபிரானே, உன்னை இந்த ஊர்ல சிலர் ஞானி என்று கொண்டாடுகிறார்கள். இதே உலகத்துல தான் சில மக்கள் உன்னை பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்கிட்டயே என்ன சொல்றாங்க, அஷ்டாங்க யோக சித்தி பெற்றவன் குள்ளச்சாமி. அஷ்டாங்க யோகம் பதஞ்சலி முனிவர் அருளி செய்தது நமக்கு தெரியும். இயம நியம ஆசன பிராணாயாமம் கொண்டு உடலை ஒழுங்குபடுத்திய பிறகு பிரத்யாகாரா, தாரணை, தியானம், சமாதி என்று மனதிற்கும் 4 பயிற்சிகளாக மொத்தம் 8 பயிற்சிகள். இதுதான் அஷ்டாங்க யோகம். இதில் நீ தேர்ந்த கெட்டிக்காரன்னு சிலர் சொல்கிறாங்கப்பா. ஆனால் எது உண்மைன்னு எனக்கு தெரியலையே. இந்த வேஷத்தை எல்லாம் கலைச்சிட்டு என்கிட்ட உண்மை சொல்ல மாட்டாயா? உத்தமனே, எனக்கு உண்மையில் நீ யார் என்பதை உணர்த்துவாயே. ஒரு கதறல் போல பாருங்க. ஒரு குருவின் தரிசனம் பெறுவதற்கு சீடனிடம் இந்த ஏக்கம் இருக்கணும். இதுதான் சரியான தயார் நிலை. அப்படி சீடன் இருக்கும் பொழுது குரு தானே வந்து சேர்வார் என்பது ஆசான் அருட்தந்தை அவர்களது வாக்கு. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.